எனக்கு வடக்க இடி இடிக்கும். நீ பெத்த பொண்ணு அம்மா, எனக்கு வட மதுரை வெள்ளம் வரும். அம்மானிக்கு நான் வடக்க கொடுத்த பொண்ணு, நான் வாழ்ந்த பொண்ணு, நான் வீடு வந்தா. அம்மானிக்கு நான் வாழ்ந்த பொண்ணு வீடு வந்தா, இந்த வாசலில கூட்டமின்னா, உங்க வளைவில மொளமின்னா. எம்மா எனக்கு தெற்க இடி இடிக்கும். நீ பெத்த பொண்ணு அம்மா, எனக்கு தென்மதுர வெள்ளம் வரும். அம்மானிக்கு நான் தெற்க கொடுத்த பொண்ணு, நான் பிறந்த பொண்ணு வீடு வந்தா. அம்மானிக்கு நான் பிறந்த பொண்ணு வீடு வந்தா, இந்த தெருவினில் கூட்டமின்னா, உங்க திண்ணையில மோளமின்னா. அம்மா எனக்கு.